அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னென்னா மழைக்கு ரொம்ப சோன்னு மழை பெய்யுது. அதுக்கு காரக்காரமாக எறாவும் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு சைட் டிஷ் தான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். சமையல் எண்ணெய் கொஞ்சம். அதுக்கு கொஞ்சம் ஜீரகம், சோம்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் சோம்பு ஜீரகம் கொஞ்சம் பொரிஞ்சு வந்தோடனே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கலாம்.
வெங்காயம் வதக்கிறதுக்காண்டி கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுக்கிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். டெய்லியுமே நம்ம சேனலில் வந்து லைவ் வருது, லைக் பண்ணி பாருங்கள். நம்ம ரெசிபியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம புது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. Hi hi, how are you? Chilli போட்டுக்கிறேன். இந்த மழை நேரத்துக்கு கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், வாய்க்கும் நல்லாயிருக்கும், ஒரு இதமாக இருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கினோடனே இதில் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் வர வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்டில் சொல்லுங்கள், எந்த மாதிரி ரெசிபி வேணும்னாலும் சொல்லுங்கள், அப்லோட் பண்ணலாம்.
ஹாய் ஹாய் ப்ரோ, நீங்கள் அக்கா கூப்பிட்ற அளவுக்குலாம் நான் இப்போ ஏஜ் இல்லை ப்ரோ. எப்படி இருக்கீங்க ப்ரோ? ஓ கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கிறேன். எப்போவுமே எறா தொக்கு செய்ய நல்லா இருக்கு. நல்லா இருக்கீங்களா? ஆ okay bro. இஞ்சி பூண்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு, எப்போவுமே எறா எறா ரெசிபி செய்யணுன்னா கொஞ்சம் எறா வந்து லாஸ்ட்டில் போட்டால் எப்போவுமே எறா வந்து சாஃப்டாக இருக்கும். அதை நம்ம முன்னாடியே போட்டு வதக்கிட்டோன்னா அது வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும், கொஞ்சம் அழுத்தமாக ஆகிடும் எறா. இப்போ வந்து தக்காளி போட்டுக்கிறேன். லைக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் அப்துல், அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நம்ம லைவ்லேயே வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
இத்தனை பேர் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷம் இருக்கும், எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கும். நான் இங்கே கடலூர் டிஸ்ட்ரிக்ட் சிதம்பரம் ப்ரோ. அப்படிங்களா? ஆ thank you thank you, welcome bro. நீங்களும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண thank you bro. கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டா நல்லா அந்த எறா எறாவோட அந்த ரா ஸ்மெல்லாம் இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்கும். ஹிந்தி கிளாஸ்க்கு ஷபானா வரலையே அப்துல். ஷபானா வந்தாங்கன்னா ஹிந்தி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் பொடுசாக கட் பண்ணியிருக்கேன் உருளைக்கிழங்கு இதில் போட்டுக்கிறேன். கொஞ்சம் எண்ணெயிலே வதங்கினா கொஞ்சம் சீக்கிரம் முருவிடும், நல்லா இருக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? உங்கள் சேனல் லைவ் முடிஞ்சிருச்சா? ஓ, ஹிந்தி கிளாஸ் இருக்கா? இல்லை இல்லை ப்ரோ, நான் ஹிந்தியில் பேசுவேன்ல, அதுக்காண்டி அவங்க கிண்டல் பண்ணுறாங்க அப்துல். என்னோட சென்னையில் ஒரு ஃப்ரெண்டு வருவாங்க ஷபானான்னு சொல்லி, அவங்களும் லைவ்ல தான் அறிமுகம் ஆனாங்க. அவங்கள்ட்ட ஹிந்தியில் பேசுகிறேன்ல, அதுக்காண்டி கிண்டல் பண்ணுறாரு அப்துல். அவங்க நீங்கள் பார்சல் தரலன்னு கோ கொஞ்சம் கோமா போல. யாரு, குயின் குக்ஸா? இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை, உங்களை மாதிரி கோச்சிக்க மாட்டாங்க. உங்களுக்கு பார்சல் அனுப்பின அப்துல், ரிட்டர்ன் ஆயிடுச்சு, வாபஸ் ரிட்டர்ன் ஆயிடுச்சு.
கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். இதை உருளைக்கிழங்கு வேகிறதுக்காண்டி கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து வத்தின பிறகு நம்ம ப்ரான் போட்டுக்கலாம். ஏன் பக்கத்துலேயே மலேசியா இருக்கிறனால மலேசியா அக்காவா ஆக்கிட்டீங்களா? சிங்கப்பூர் பக்கத்துலேயே இருக்கிறனால. சேனல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணி பாருங்கள், ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்துல் லைவ்ல இருக்கீங்களா? நம்ம சிஸ்டர் உங்களுக்கு ஹாய் சொல்கிறாங்க. பொட்டேட்டோ ப்ரான் போட்டு தொக்கு மாதிரி பண்ணுறோம். இந்த மழைக்கு காரசாரமாக நல்லா ஸ்பைஸியாக பண்ணுறதுனால லேட்டாக பண்ணுறோம் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து மழைனால ஸ்கூலும் லீவு, அதனால் எல்லோரும் லேட்டாக எழுந்தாங்க, லேட்டாக குக்கிங் ஆகிட்டு இருக்கு. My mind voice parcel வாங்குவதற்குள்ள பாதி யுகம் முடிஞ்சிடும் போல. உங்களது பார்சலும் பாக்கி இருக்கா அப்துல்? நீங்களும் மறந்துடாதீங்க.
ஈவினிங் நம்ம லைவில் வந்து மெஹந்திலே வந்து நம்ம நேம் எழுதுவோம், மெஹந்தி டிசைன் போடுறோம். அந்த வீடியோஸ்லாம் கொஞ்சம் லைவில் வந்தால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். ஒன்லி குக்கிங்காக பண்ணிட்டே இல்லாமல் கொஞ்சம் சேஞ்சாக இருக்கட்டும்னு சொல்லி பேர்லாம் வந்து மெஹந்தியில் எழுதுகிறோம், அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் அனுப்பின பார்சல் சென்ட் அட்ரஸ் இல்லைன்னு ரிட்டர்ன் ஆயிடுச்சு. எங்களுக்கே வா ரிவேஞ்சா அப்துல், ரிவேஞ்சா? அக்கா வீட்டு பக்கத்தில் ஃபேன்சி ஸ்டோர் போடணும்னு போல தெரியுது. நல்லா மெஹந்தி ஜிகினா எல்லாம். Of course of course Abdul. பின்ன கேர்ள் பேபிலாம் வச்சுருக்கவங்களுக்கு அதெல்லாம் ரொம்ப யூஸ் தானே அப்துல். இந்த ஸ்டேஜில் வந்து எறா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க எறா.
இறாலையும் நம்ம தண்ணி விடும், அதனால தண்ணி இதுக்கப்புறம் ஊற்ற வேண்டாம். நல்லா கொஞ்சம் சுண்டி வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் பார்க்குறீங்க, ஒரு லைக் போட்டு பாருங்கள், நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள்.
நல்லா பரண்டு உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொத்தமல்லி தூவி எறா உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்து நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த ரா ஸ்மெல்லும் போயிடுச்சு. இறால உள்ள அந்த கருப்பு ஸ்மெல்லாம் இருக்காது. லைட்டாக கொஞ்சோண்டு லாஸ்ட்டாக பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது நல்லா வாசனையாக நல்லா நல்லா ஸ்மெல் வருது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த உருளைக்கிழங்கு வச்சு ப்ரான் வச்சு வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த மழை டைமில் நல்லா சூப்பராக இருக்கும்.
ஸ்க்ரீனில் டபுள் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்து எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் thank you, thank you to all. அஸ்ஸலாமு அலைக்கும்.